நடு காட்டுல இருக்கிற சிவன் கோவில், ஆங்கிலேயர் ஆட்சியில மூடப்பட்ட குளம், மக்களால் எளிதில் போக முடியாத மலை. இது என்ன கோவில், இது வரலாறு என்ன, இதை ஏன் மூடினாங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பிடிச்சிருந்தா like பண்ணிட்டு நம்ம motopious சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் உழைப்பாளிகளே, இன்னைக்கு நாம பார்க்க போற கோவில் kumizhi Vedhagirishwarar கோவில். இது செங்கல்பட்டு மாவட்டம் kumizhi கிராமத்துல அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய சர்ச்சைகளும் இருக்கு, ஆனா அதிசய வரலாறும் இருக்கு. இந்த கோவில் கட்டமைப்பை பத்தி பார்த்தோம்னா, இந்த கோவில் உள்ள நுழையும் போதே நம்மால பெரிய அற்புதமான விநாயகர் சிலையை பார்க்க முடியும். அவரை வணங்கிட்டு உள்ள போனா ரொம்ப அழகான ஒரு அனுமன் சிலையும் அவருக்கு ஒரு சன்னதியும் இருக்கும். மேலும் அதன் பக்கத்திலேயே காலபைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி, சந்திரர் சன்னதி, குரு பகவான் சன்னதி, சூரியன் சன்னதி, அஷ்டபூஜ துர்க்கை சன்னதி, அப்படியே கூடவே நால்வர்கள் சன்னதியும் இருக்கும். இவங்க எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை வச்சுட்டு பிரதான கோயிலுக்குள்ள போனா அங்க நந்தி தேவர் சிவபெருமானை பார்த்த மாதிரி உட்கார்ந்துருப்பார். அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நம்ம பிரதான கோயில் உள்ள போனா அங்க சிவபெருமான் துவாரபாலகர் காவல்ல லிங்க வடிவுல காட்சி தருவாரு. அப்படியே வெளியே அவரோட இடதுபுறத்துல துவாரபாலகிகள் காவல்ல தாயார் திரிபுர சுந்தரி இருப்பாங்க. இவங்க விக்கிரகம் ரொம்பவே அழகா அமைச்சிருப்பாங்க. நாம அவங்கள வணங்கிட்டு வெளியே வந்தா கோவில் பின்னாடி மூஷிக வாகனத்தோட விநாயகருக்கு ஒரு தனி கோவில் இருக்கு. பக்கத்திலேயே மயில் வாகனத்தோட சுப்பிரமணியருக்கும் ஒரு தனி கோவில் இருக்கு. அது போக கருட வாகனத்தோட நாராயணருக்கு ஒரு கோவிலும் இருக்கு. இங்க ஐயப்பனுக்குன்னு ஒரு தனி கோவில் இருக்கு. அதுல இருக்கிற சுவர் சித்திரம் எல்லாம் ரொம்பவே அழகா அமைச்சிருப்பாங்க. இவங்க கூடவே நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சந்நிதிகளும் இருக்கு. இங்க ஆஞ்சநேயருக்கு வலதுபுறத்துல ஒரு குளம் இருக்கு. அது ஒரு மருத்துவ குளம். இந்த குளத்தோட கதை என்னன்னா, நூற்றாண்டு முன்னாடி ஒரு தொழுநோயாளி இங்க வந்து இந்த குளத்துல இருந்து சேறு எடுத்து பூசி குளிச்சு அவருக்கு தொழுநோய் சரியா போயிருக்கு. அதை கேள்விப்பட்டு பல தொழுநோயாளிகள் இங்க படையெடுத்து வர இது ஊர் மக்களுக்கு இடையூறா இருக்க போகுதுன்னு அந்த காலத்து ஆங்கிலேய அரசாங்கம் இந்த குளத்தை மூடிட்டாங்க. இது அதன் மிச்சம் தான். அத்தகைய சிறப்பு மிக்க குளம் இன்னைக்கு சிதிலமடைஞ்சு கிடக்கு. என்னதான் இந்த கோவில் சுத்தி இருக்கிற காடு இதன் அழகுனாலும் அதுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையும் இதுதான். இந்த கோவில் சுற்றி இருக்கிற இடம் வனத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த கோவில் எதிர இருக்கிற மலை மேல ஒரு சிறிய லிங்கமும் இருக்கு. அவரை பார்க்க ஆண்டுக்கு ஒரு முறை karthigaideepam அன்னைக்கு மட்டும்தான் அனுமதி. அதுவும் கோவில் நிர்வாகிகளுக்கும் குறுகிய எண்ணிக்கையில பக்தர்களுக்கு மட்டும். பொதுமக்கள் அங்க எளிதில போகவே முடியாது, அனுமதியும் கிடையாது. சரி, இங்க இவ்வளவு கஷ்டம் இருக்கே, இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வருவாங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தவறு. இந்த கோவில்ல நடக்கிற sivarathiri பூஜை ரொம்பவே சிறப்பானது. இந்த கோவிலுக்கு சுற்றுவட்டார பகுதியில இருந்து sivarathiri அன்னைக்கு கிட்டத்தட்ட 1000 மக்கள் கிட்ட வருவாங்க. வண்ண வண்ண மின் விளக்குகள், இசை பாடல்கள், பக்தர்கள் கூட்டம், ஆறு கால பூஜை அப்படின்னு இந்த கோவில் உங்களுக்கு திருவிழா போலவே காட்சியளிக்கும். இங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கும் மக்கள் கூட்டம் நிறையவே வரும். மலையேறி தீபம் பார்க்க முடியாத மக்கள் கீழ இருந்தே தீபத்தை பார்த்துட்டு வணங்கிட்டு போவாங்க. அது போக இங்க மாதம் மாதம் pradhosham பூஜை, pournamai பூஜை, girivalam இது எல்லாமே இங்க ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு வராங்க. இத்தனை சிறப்பு மிக்க கோயிலுக்கு வனத்துறை ஏன் இவ்வளவு கட்டுப்பாடு வச்சிருக்காங்கன்னு கேக்குறீங்களா? இதை கேளுங்க.
இந்த கோவில் இருக்கிற இடம் ஒரு பல்லுயிர் பெருக்க காடு. அதுக்காக தான் வனத்துறையினர் இவ்வளோ கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. இந்த கோயில் போற வழி காடாவே இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். இந்த கோயில் உங்களுக்கு பக்தியையும் மன அமைதியையும் தரும். அவ்வளோதான் உழைப்பாளிகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு like பண்ணிருங்க. நம்ம motopious சேனலுக்கு subscribe பண்ணிருங்க. அப்படியே உங்க பக்திமான் ஃப்ரெண்டுக்கு இதை share பண்ணி விடுங்க. மேலும் இந்த வீடியோ பத்தின கருத்தையும் கோவில் பத்தின கருத்தையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.